Hi friends, welcome to Karpagam channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிளான முறையில் தட்டைப்பயிர் குழம்பு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் காஞ்சிருச்சுங்க. இப்போ எண்ணெய் விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம இதில் கடுகு, ஜீரகம். கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம இதில் வெங்காயம் போட்டுக்கலாங்க. அரை பெரிய வெங்காயம், ஒரு 6-7 சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை இதை போட்டுக்கலாம். கொஞ்சமாக பூண்டு. இப்போ நல்லா இதை வதக்கிக்கலாங்க. இப்போ இதில் தக்காளி போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதக்காச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். பெரிய தக்காளி ஒன்றுங்க. உப்பு, மஞ்சத்தூள். தக்காளி நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி நல்லா கரைஞ்சி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம இதில் முருங்கைக்காய் போட்டுக்கலாங்க. ஒரு முருங்கைக்காய், குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன். இது நல்லா ஒரு செகண்ட் நல்லா கிளறிக்கலாங்க. இப்போ தண்ணி விட்டுக்கலாங்க. குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி கம்மியாக கரெக்டாக வச்சுக்கோங்க குழம்புக்கு தேவையான அளவுக்கு. இப்போ நம்ம ஒரு விசில் விட்டுக்கலாங்க. விசில் வந்துருச்சுங்க. விசில் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்க. இப்போ கரெக்டாக ஒரு விசில் தான் விட்டோம். கரெக்டாக முருங்கைக்காய் வெந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இதில் தட்டை பயிருங்க நைட் ஓவர் நைட் ஊற வச்சு 2 விசில் விட்டு வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ நம்ம இதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக புளி தண்ணி. ஆல்ரெடி ஒரு தக்காளி போட்டிருக்கிறோம். நான் கொஞ்சமாக தாங்க புளி எடுத்தேன். இப்போ இந்த தண்ணி ஃபுல்லாக ஊற்றிக்கிறேன். நான் புளிப்பு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தக்காளி வேறு போட்டிருக்கோம், புளி பார்த்து ஊற்றிக்கிங்க. ரொம்ப புளிப்பாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இப்போ இதுக்கு ஒரு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிக்கலாங்க. 1.5 ஸ்பூன் தேங்காய் பூங்க. இப்போ இதில் 1 ஸ்பூன் உடச்சக்கடலை. இப்போ நம்ம இதை பேஸ்ட் பண்ணிட்டு வந்துக்கலாங்க. நல்லா நைஸாக இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணுங்க. இப்போ நம்ம குழம்பு கொதிச்சுட்ருக்கு. இந்த இதை பேஸ்ட்டை இதில் ஊற்றிக்கலாம். ஜார் கழுவி கொஞ்சமாக தண்ணிங்க. இப்போ இது ஒரு 2 நிமிஷம் 2 செகண்ட் நல்லா கொதிக்கட்டும், அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும். இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக மல்லி இலை. நம்ம சிம்பிளாக சூப்பராக குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. இதே மாதிரி ஒருக்கா செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆனால் ஒன்று புளிப்பு அதிகமாக போட்டுறாதீங்க. புளி அதிகமாக ஊற்றிட்டா குழம்பு நல்லா இருக்காது. தக்காளி நீங்கள் எவ்வளோ, இப்போ நான் எடுத்த அளவுக்கு கொஞ்சமாக புளி ஒரு தக்காளி போட்டேன். நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு புளிப்பு பார்த்து எடுத்துக்கோங்க. காரம் பத்தலை அப்படின்னா அந்த தேங்காய் ஊற்றணும் இல்லையா, அதுக்கு முன்னாடியே காரம் பார்த்துக்குங்க. உப்பு இப்போ பார்த்துக்குங்க. ஏன்னா நம்ம தட்டைப்பயிரில் உப்பு போட்டு தாங்க வேக வைப்போம். அதனால நம்ம இந்த உப்பு கரெக்டாக பார்த்து போட்டுக்குங்க. இதே மாதிரி ஒருக்கா செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.